இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற பல்லாவரம் தான் வந்திருக்கிறோம். இங்கே நான் எதுக்காக வேண்டி வந்திருக்கிறேன்னா, பல்லாவரமில் இருக்கிற பழைய மார்க்கெட் போய் விசிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்றக்க வேண்டி. ஏன்னா எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டி இருக்குது. அங்கே சீப் ரேட்டு அப்படின்றதுனால சரி ஓகே நம்மளும் அங்கே போய் பார்க்கலாமே அப்படின்றக்க வேண்டி தான் நான் வந்திருக்கிறேன். எனக்கு நான் என்ன பொருள் வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் ஹார்ட் டிஸ்க்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் தேவை. எனக்கு ஒரு மதர் போர்டு அப்படி இல்லைன்னா பிசி பில்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல பொருள் இருக்குமா, இல்லை கம்மியான ப்ரைஸில் எங்கேயாவது இருந்தால் பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்றக்காண்டி தான் நான் வந்திருக்கிறேன். பட்டு போய் பார்ப்போம், நமக்கு ஏதாவது கிடைக்குமா இல்லையான்றது. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரேட் வந்து கம்மி பண்ணி பேச பார்ப்போம். ஏன்னா இங்கே வந்து கம்மியாக பேசுனீங்கன்னா தருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. பட் என்ட்ரன்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பழக்கடைங்க, செப்பல்ஸ், வீட்டுக்கு தேவையான காய்கறி, பேகு, ஷூவு, துணி இந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னாங்க. உள்ளே போனீங்கன்னா தான் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் இருக்கும். இங்கே ஃப்ரண்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் இருக்கும் அப்படின்னாங்க. அங்கே நான் பார்க்கும்போது ஒருத்தர் ஃபேஷன் கட் ஒன்று வச்சுருந்தார். நான் வரும்போது அதை பார்த்துக்கலாம் அப்படின்றக்காண்டி நான் அப்படியே வந்துட்டேன். அப்படியே கொஞ்சம் தள்ளி உள்ளுக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தா ஒருத்தர் அப்போ தான் கடை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட போயிட்டு ஹார்ட் டிஸ்க்கு என்ன ப்ரைஸ் வருது அப்படின்னு கேட்டேன். அவர் நானூற்றம்பது ரூபா வரும் தம்பி அப்படின்னாரு. ஆனால் அவர்கிட்ட கண்டிஷன் வந்து நல்லா தான் இருந்தது. ஏன்னா அவர் கவர்லாம் போட்டு நல்லா பேக் பண்ணி வச்சுருந்தார். நான் போய் கேட்கும்போது தான் அவர் வந்து கடை எடுத்து வச்சுட்டு இருந்தார். சரி எனக்கு இது கொஞ்சம் ப்ரைஸ் கம்மி பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னேன். நீங்கள் எடுங்க அப்படின்னாரு. சரி அதனால நான் இன்னொரு ஹார்ட் டிஸ்க் இருந்தது, அதையும் பார்த்துட்டு எனக்கு அதெல்லாம் வேண்டாம், five hundred G B three twenty இந்த மாதிரிலாம் இருந்தது. ஒன் டிபி ஹார்ட் டிஸ்க்குக்கு மாத்திரம் ப்ரைஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அவர் நானூற்றம்பது ரூபா அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட வந்து டூ ஹண்ட்ரடுக்கு கொடுங்க அப்படின்னேன். டூ ஹண்ட்ரடுக்கெலாம் தர முடியாது அப்படின்னாரு. சரி அப்போ இது ப்ரைஸ் என்ன தான் நீங்கள் ஃபைனல் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன். நானூற்றி முப்பது ரூபா கொடுத்துட்டு வேணால் எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். அடுத்து கொஞ்சம் தள்ளி வந்தேன், வாட்சு கடையெல்லாம் இருந்தது. வாட்ச் என்ன ப்ரைஸு அப்படின்னு கேட்டேன். ஐம்பது ரூபா அப்படின்னாங்க. சரி ஓகே இதில் ஏதாவது வாட்ச் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்து எனக்கு ஒரு மூணு வாட்ச் எடுத்தேன். மூணு வாட்ச் எடுத்துகிட்டு நூறுரூவா போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். நூறுரூவாய்க்கெலாம் வராது, வச்சுட்டு கூட போயிருங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் நான் அவங்கள்ட்ட ரெண்டு வாட்ச் மட்டும் நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு அங்கேருந்து வந்துட்டேன். அது பக்கத்துலேயே இந்த மீன் பிடிக்கிறதுக்கான பொருள்லாம் வச்சுருந்த ஒரு கடை ஒன்று இருந்தது. அவர்கிட்ட போயிட்டு ப்ரைஸ் என்னன்னு கேட்டேன். அவர் இதோடைய ப்ரைஸ் எல்லாமே சொன்னார். ஸோ சரி நான் சொல்கிறத விட நீங்களே சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு. சரி நானே சொல்கிறேன் அப்படின்னாரு. இதெல்லாம் எவ்வளவு?
இதில் வந்து இரநூத்தம்பது ரூபா ஸ்டார்டிங்.
இரநூத்தம்பது ஸ்டார்டிங் வருமா? அப்போ அந்த இது நரம்பு நம்ம போட்டுக்கிறோமா?
காம்போ வேணா பிக்சருக்கு வந்து அறுநூறுபா.
ஓகே.
பிக்சர் பார்த்தா அறுநூறுபா.
ஆ
அப்புறம் தௌசண்ட் ருபீஸு.
நம்மளோட க நம்மளோட கடை நேம் வந்து சாமியல் ஃபிஷிங் ஷாப் சொல்லி வரும். நம்ம அங்கே தான் பல்லாவரம் நிறைய அறுபது தெரு பக்கத்தில் தான் நம்ம க ஃபிஷிங் ஷாப் கடை வச்சிருக்கிறோம், சரிங்களா? வாரத்தில் வந்து சந்தையில் வந்து கடை போடுறோம், சரிங்களா? உங்களுக்கு ஹெவி ரேட்டில் வேணா ஹெவி ரேட்டில் இருக்குது, லோ பட்ஜெட்டில் லோ பட்ஜெட் இருக்குது, பிகினருக்குனா பிகினர் ரேட் இருக்குது. உங்களுக்கு என்ன காம்போ வேணா அந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜி நான் இப்போ தான் கட்டிக்க போகிறேன், எனக்கு லோ பட்ஜெட் கேட்பாங்க. லோ பட்ஜெட்டுக்கு வந்து எழுநூறுவா ஸ்டார்டிங் ஆகுதுண்ணா. எழுநூறுவா, எட்நூறுவா, தொள்ளாயிரரூபா, ஆயிரரூபா அப்படி வரும். அது விட்டா உனக்கு ஹெவியாக வேணா ரெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி எட்நூறுவா, மூணாயிரரூபா, நாலாயிரரூபா, ஐயாயிரரூபா அப்படி வரும். ஆமாம், எல்லாம் சால் வாட்டர் ப்ளஸ் வாட்டர் ரெண்டுமே இருக்கும் நம்மளுக்கு. ப்ளஸ் வாட்டர் பார்த்தா தவளை பொம்மை போட்டி, இந்த தவளை பொம்மை போட்டி அடிக்கலாம், ஃபுல்லாக விரல் பிடிக்கிறது, சரிங்களா?
இது போல் பொம்மைகளை போட்டுக்கலாம் இல்லையா?
ஆமாம், அது மாதிரி போட்டால் நம்ம விரல் அடிக்கலாம். விரல் நாட்டு விரல், அப்புறம் அவரி மீன், அது மாதிரி விரல் அதெல்லாம் சால் வாட்டர் அதெல்லாம் எல்லாம் சாப்ளூரு, ஜிக்கு, லூரு, அப்புறம் சபிக்கி, அதெல்லாம் ஒரு ஒரு மீனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிட்ட ஸ்டாக்கெல்லாம் இருக்கும் நம்மகிட்ட. உங்களுக்கு ஈயம், தக்கை, ஒயிட்டு, அது மாதிரி சின்ன சின்ன ஊக்குங்க, அதெல்லாம் நம்மக்கிட்ட எல்லாம் எக்ஸாக்ட் எல்லாம் எல்லாம் இருக்கும் நம்மக்கிட்ட, சரிங்களா? உங்களுக்கு யார் யாரும் நம்ம அப்படி கேட்குற மாதிரி இருந்தாலும் நம்ம சாமியால் ஃபிஷிங் ஷாப் இருக்கும். நம்ம சேனல் நேம் வந்து இப்படி இருக்கும், கூட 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 மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும் நம்ம கடை, சரிங்களா?
அப்போ வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கொரியர் என்ன கொரியர் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பு வர மாதிரி தான் நம்ம கூகுள் மேப்பில் செக் பண்ணாலே நம்ம கடை கடையோட லொக்கேஷன் எல்லாம் வரும்.
சரி, ஓகே.
நம்ம கடை கடையோட டீட்டெயில் எல்லாம் வரும் பாருங்க அதில். உங்கள் சேனல் நேம் என்ன?
MrAnduvan.
மிஸ்டர் அன்பரை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ்.
ஒரு சில கடைக்காரவங்க பார்த்தீங்கன்னா ஓகே நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அவருடைய கடையில் என்னென்ன இருக்குன்றதெல்லாம் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு யாருக்காவது அது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நான் அவர் வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு கீழே தனியாகவும் போடுறேன். அது போக அவருடைய பேனர்லேயுமே இருக்குது. நான் அதை ஒரு ஃபோட்டோவாகவே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியல அப்படின்னாலுமே அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவரே சொல்லித்தர்றாரு. ரூபா காசு, ரெண்டு ரூபா காசுல இருக்குது. பட் ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்குது. காயின்ஸ் எல்லாம் புதுசாகவே இருக்குது. ஐம்பது பைசா. இந்த மாதிரி காசெல்லாம் நானே பார்த்ததே இல்லை. அப்படியே பக்கத்தில் இருந்த அந்த கடையில் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காயின்ஸ் எல்லாம் இருந்தது. இது என்ன காசு அப்படின்னு நான் கேட்டேன். அவர் பனையூர் நாணயம் என்னமோ ஒன்று சொன்னார். பட் ஆனால் அது என்னன்னு எனக்கு அவ்வளோவா சரியாக தெரில. உங்களில் யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி காயின்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்றதே சொல்லுங்கள். அப்படியே இன்னொரு தட்டில் பார்த்தோம்னா நம்மளுடைய ஐம்பது காசு இருந்தது. ஸோ இதெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து படிக்கும்போது யூஸ் பண்ண காயின்ஸு. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்க முகம் இருக்கும். அதெல்லாம் யார்கிட்டயாவது இருக்குமா அப்படின்றக்காண்டி கலெக்ட் பண்ணி வைப்போம். இதெல்லாம் யாராவது பார்த்துருக்கீங்கன்னா இதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். ஏன்னா இந்த ஜென்ரேஷனில் இருந்தால் நான் வந்திருக்கிறேன். இது இதுக்கெல்லாம் பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது. நான் ஸ்கூலுக்கு போகையில் கிடைக்கிற பைசா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இங்கே இருபத்தஞ்சி காசு தருவாங்க ஒரு நாளைக்கு. அந்த இருபத்தஞ்சி காசு நம்ம எடுத்துட்டு தான் ஸ்கூலுக்கே போவோம். இதுதான் ஒரு பைசா. இப்போவுமே எங்கிட்டையுமே இந்த ஒரு பைசா, அஞ்சு பைசா, ரெண்டு காசு இந்த மாதிரி காசெல்லாம் இருக்குது. இது போல் நோட்டுங்களும் என்கிட்ட ஒரு சில நோட்டுங்கள் வச்சுருக்கிறேன். இந்த பத்து ரூபா நோட்டு நான் இப்போ வரைக்குமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். உங்கள்கிட்ட யார்ட்டையாவது இது மாதிரி பழைய நோட்டோ இல்லை காயின்ஸோ இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இன்னொரு கடையில் அமேசான் கிண்டல் வச்சுருந்தார். அதோடைய ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொன்னார். சரி, இது ஒர்க் ஆகுமா இல்லையான்றது எனக்கு சரியாக தெரில. அதனால் அப்போ அவர்கிட்டயே கேட்போமே அப்படின்ட்டு, ஆனால் இது ஒர்க்கிங்கா அப்படின்னு கேட்டேன். இல்லை ஒர்க் ஆகாது அப்படின்ட்டாரு.
ஒர்க்கிங்கா
சரி, ப்ரைஸ் ஏதாவது கம்மி பண்ணுங்கண்ணா, டூ ஹண்ட்ரட் போட்டுக்கோங்க அப்படின்னேன்.
அண்ணா? ஒர்க்கிங்கா இது?
இல்லை வராது அப்படின்னாரு. சரி ஓகே, ஏன்னா இது எட்டு வந்து நம்ம சர்வீஸ் பண்ணுறதுமே வேஸ்ட்டு தான். இப்போதைக்கு இதில் படிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், வேறு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். அப்படியே பக்கத்து கடைக்கு வந்தேன். அவங்கக்கிட்ட கெனான் டிஎஸ்என்எல் கேமரா ஒன்று இருந்தது. அதோடைய கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே எல்லாம் உடஞ்சிருந்துச்சு. சரி ஓகே, இது நமக்கு இப்போதைக்கு தேவைப்படாது, நம்மள்ட்ட இருக்கிற கேமராவே யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே பார்த்தேன். அதுக்கப்புறம் ஹார்ட் டிஸ்கெல்லாம் வச்சுருந்தாரு. சரி, நமக்கு ஹார்ட் டிஸ்க்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட், நம்ம வாங்குறதுக்கு வந்தது இதுதான் அப்படின்றக்க வேண்டி ஹார்ட் டிஸ்கெல்லாம் எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்கு அதில் ஒரு five hundred G B hard disk ஒன்று இருந்தது. சரி ஓகே, அதை எடுத்து கையிலே வச்சுப்போம், ஏன்னா கீழே வச்சோம் அப்படின்னா வேறு யாராவது பார்த்தாங்கன்னா எட்டு போயிடுவாங்க. அதனால தான் பெரும்பாலும் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுன்ற பொருள் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அங்கே பார்த்துட்டு அங்கே வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அதை வேறு யாராவது எடுத்துப்பாங்க. அதனால அப்புறம் அவங்கள்ட்ட போய் நம்ம எதாவது பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பேசிட்டு இந்த ரெண்டு ஹார்ட் டிஸ்க் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இது என்ன ப்ரைஸ்க்கு வாங்கியிருப்பேன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் அதை எடுக்கும்போது அவர்கிட்ட வீடியோ கட் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு யாருக்காவது தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் என்ன ப்ரைஸ்க்கு நான் வாங்கியிருப்பேன் அப்படின்னு. இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கடுத்து நான் போன கடைகளில் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத பார்ட் டூ வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க.